VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வணக்கம். இன்றைய தினம் 01-01-2026 வியாழக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் சாதித்துக் கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. அவை அறிந்து அளவறிந்து பேச வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் இன்று ஏதோ ஒரு வகையில் உயர்வீர்கள். மதிக்கப்படும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்காற்றில் சைக்கிள் பயணம் எப்படி இருக்கும்? கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதிர்பாரா செய்தி வருந்தத்தக்க செய்தியாகவும் இருக்கலாம், அது வருகிறது, கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தியை இன்று நீங்கள் கேட்பீர்கள், அந்த பாக்கியம் இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பாரா லாபம் இன்று வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று கிடைப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுவதால் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சம்பந்தப்பட்ட துறையில் நல்ல பலன்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை செய்யும் இடத்திலும் வேலையிலும் இன்று கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மதிப்புக்கு உரியவர் நீங்கள் என்று மதிப்பு வாய்ந்தவர்கள் எண்ணும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது ஏனோ தாமதப்படுகிறது. கவனம் வேண்டும், முயற்சியும் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதிர்பார்க்காத தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் இன்று எடுத்ததெல்லாம் வெற்றி என்று காண்பீர்கள். ஒரு புது தொடக்கம் இன்று உங்களுக்கு மிக மிக நன்மையை செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகம் காட்டி இன்று நீங்கள் பழக வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த கவனம் வேண்டும். நீங்கள் சம்பந்தப்படாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. கவனம்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் திறமை இன்று பளிச்சிடுகிறது. ஒரு பகையை உறவாக்கும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டிய ஒன்று தாமதமாகலாம் அல்லது குறைந்து வரலாம். கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் உண்டு. ஒரு நற்பெயர் எடுப்பீர்கள், நல்லதும் செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனம் வேண்டும். எதற்காக அரும்பாடுபட்டீர்களோ அது உங்களை விட்டு விலகிச் செல்வது போல் தோன்றுகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அத்துடன் விழிப்புடனும் இருக்க வேண்டும். செய்ய வேண்டியதை செய்யாமல் விடுப்பதும் செய்ய வேண்டியதை மறப்பதும் இன்று நடக்கலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.